எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி இரவு சீத்தமிழ் புகழ் ஜீவன், இந்திரஜித், கில்மிஷா, அக்ஷயா கலந்து சிறப்பிக்கும் இசை நிகழ்ச்சி மற்றும் பல்சுவை உணவு விருந்து மிருசுவில் மேங்கோ மென்சனில்.
வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததாக கூறப்படும் வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதால் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கோட்டை நீதவான் நீதிமன்றில் இன்று வழக்கு இடம்பெற்ற நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நேத்திகுமார முன்னிலையில் விசாரணைக்காக அழைக்கப்பட்டது. எனினும் இன்றைய வழக்கு விசாரணையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. இதனையடுத்து நீதவான் இந்த பிடியாணை உத்தரவை பிறப்பித்துள்ளார். சண்டிலிப்பாய் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இன்றைய தினம் நடைபெறுகின்ற நிலையில் பிரதேச சபையின் உறுப்பினர்கள் முரண்பாட்டில் ஈடுபட்டனர். குறித்த கூட்டத்திற்கு தமக்கான அழைப்பு விடுக்கப்படவில்லை என்று பிரதேச சபையின் உறுப்பினர்கள் பிரதேச செயலகத்திற்கு வெளியே முரண்பாட்டில் ஈடுபட்டனர். தாங்கள் மக்கள் பிரதிநிதிகள் என்றும் சமூக மட்ட அமைப்புகளுக்கு வழங்குகின்ற அனுமதி தமக்கும் வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இதனால் அங்கு குழப்ப நிலை ஏற்பட்டது. சண்டிலிப்பாய் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரான நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா வேறொரு வாகனத்தில் திருட்டுத்தனமாக உள்ளே சென்றதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். அத்துடன் ஆளும் கட்சியின் ஆறு உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் செயற்பாட்டாளர்கள் அனைவரும் கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்ட நிலையில் தமக்கான அனுமதி மறுக்கப்பட்டதாக தெரிவித்தனர். இவ்வாறான சூழ்நிலையில் ஐந்து உறுப்பினர்கள் மாத்திரம் கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்ட நிலையில் கூட்டம் ஆரம்பமாகியது. இந்த நிலையில் வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் ஜெசீதனுக்கும் மண்டபத்தின் முன்பக்கத்தில் வலதுபுறமாக ஆசனம் ஒதுக்கப்பட்டது. இதன்போது குறித்த ஆசனத்தில் அமர்வதால் தன்னால் கூட்டத்தை தலைமை தாங்குபவரது முகத்தை சரியாக பார்க்க முடியாது உள்ளதாகவும் ஆசனத்தை மாற்றுமாறும் கோரிக்கை விடுத்தார். புதிய பயங்கரவாத தடை சட்டத்தில் பயங்கரவாதம் என்றால் என்ன என்பது சரியாக வரையறுக்கப்படவில்லை என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர குற்றம் சாட்டியுள்ளார். பத்ரமுல்லையிலுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் கூறியதாவது, புதிய பயங்கரவாத தடைச்சட்டம் கொண்டுவரப்பட்டமைக்காக நீதி அமைச்சருக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இதனை மக்கள் கருத்துக்காக திறந்து விடுவதாக அவர் கூறியுள்ளார். இந்த சட்டத்தில் நாம் காணும் பிரதான குறைபாடு என்னவென்றால் இதில் பயங்கரவாதம் என்பது வரையறுக்கப்படவில்லை. பயங்கரவாதம் என்றால் என்ன என்று குறிப்பிடப்படாவிட்டால் பயங்கரவாதி யார் அல்லது பயங்கரவாத நடவடிக்கைகள் எவை என்பதில் பாரிய தெளிவற்ற நிலை ஏற்படும். தமிழ் தாயகத்திற்காகவும் ஈஸ்டர் தாக்குதல் பயங்கரவாதிகள் இஸ்லாமிய தேசத்திற்காகவும் தாக்குதல் நடத்தினர். இவ்வாறான அரசியல் நோக்கத்திற்காக போருடன் தொடர்பற்ற அப்பாவி பொதுமக்களை கொலை செய்வதுதான் பயங்கரவாதம் என்று அழைக்கப்பட வேண்டும். இது சரியாக வரையறுக்கப்படாதவரை அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டங்களை அல்லது அழுத்தங்களை மக்களை அச்சுறுத்தல் என வகைப்படுத்தி மக்களின் அடிப்படை சுதந்திரத்தை மிக எளிதாக பறிக்க முடியும். அதேபோல கொலை, சித்திரவதை, பணைய கைதிகளாக வைத்திருத்தல் மற்றும் சட்டவிரோத ஆயுதங்களை வைத்திருத்தல் போன்றவை ஏற்கனவே எமது தண்டனை சட்டக்கோவையில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அங்கே உள்ளடக்கப்படாத விடயங்களையே நாம் இந்த சட்டத்தில் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை. இந்த சட்டத்தில் இலங்கை அரசாங்கத்திற்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அழுத்தம் கொடுப்பது குற்றம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஹொகவலை பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளதாக காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
அதன்படி குறித்த நபர் தற்போது வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ள போதைப்பொருள் கடத்தல்காரரான அவிஷ்க என்பவருடன் நெருங்கிய தொடர்புகளை மேற்கொண்டு வந்துள்ளமை காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் ஹொகலை காவல்துறை மற்றும் கல்கிசை குற்றத்தடுப்பு பிரிவினர் இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஹொகவலை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட ஹொகவலை சந்தி மற்றும் நுகேகொடை சந்திக்கு இடைப்பட்ட பிரதேசத்தில் நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. குறித்த துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஐந்து வயதுடைய களுபோவில போதியாவத்த பிரதேசத்தில் வசிப்பவர் என்று தெரிய வந்துள்ளது.
அம்பலாங்கொடையில் சுட்டுக் கொல்லப்பட்ட முகாமையாளரின் கொலைக்கு பின்னால் பாதாள உலக தொடர்பு இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்பட்டுள்ளது.
அம்பலாங்கொடையில் நகரில் உள்ள வர்த்தக நிறுவனம் ஒன்றின் முகாமையாளர் நேற்று முற்பகல் அவர் பணியாற்றும் நிறுவன வளாகத்திற்குள்ளேயே சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் அம்பலாங்கொடை நகர சபைக்காக போட்டியிட்ட ஸ்ரீரன் ஹோசலடி சில்வா என்பவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று காலை எட்டு முப்பது மணியளவில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இதன் அடிப்படையில் ஆரம்பத்தில் துப்பாக்கிதாரி துப்பாக்கிச்சூடு நடத்த முற்பட்ட போது கைத்துப்பாக்கி இயங்காமையினால் அந்த முயற்சி தோல்வியடைந்துள்ளது. இதனால் துப்பாக்கிதாரி அங்கிருந்து தப்பியோடிய நிலையில் இலக்கு வைக்கப்பட்ட நபர் அவனை துரத்திச் சென்றுள்ளார். இருப்பினும் மிக குறுகிய நேரத்தில் வேறொரு துப்பாக்கியுடன் மீண்டும் வந்த துப்பாக்கிதாரி கோசலடி சில்வா நோக்கி துப்பாக்கி பிரயோகத்தை நடத்தியுள்ளார். இதில் கோசலடி சில்வா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் துப்பாக்கிதாரிகள் பிரவேசித்த மோட்டார் சைக்கிள் பின்னர் அந்தாகல பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபர் இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுகளில் நடந்த இரண்டு கொலை சம்பவங்களுடன் தொடர்புடையவர் என்று விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அத்தோடு களுத்துறை எதனமடல பகுதியில் சிறைச்சாலை பேருந்து மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி பாதாள குழு தலைவர் சமயங்கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டில் இவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கைக்கு வருகை தந்துள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இன்று சந்திக்கவுள்ளார்.
அதன்படி இன்றைய தினம் முற்பகல் இந்த சந்திப்பு நடைபெற இருந்ததாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர், பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய மற்றும் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹெரத் ஆகியோரையும் சந்திக்க இருந்தார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் நேற்று பிற்பகல் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விசேட விமானம் மூலம் நாட்டை வந்தடைந்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விசேட பிரதிநிதியாக எஸ் ஜெய்சங்கர் இந்த விஜயத்தை மேற்கொண்டுள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. குறித்த முக்கிய சந்திப்புகளின் பின்னர் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்று பிற்பகல் நாட்டிலிருந்து புறப்படவுள்ளார். டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு இந்திய அரசாங்கம் பல உதவிகளையும் வழங்கி துணை நின்றது. இவ்வாறு இந்திய அரசாங்கம் மூலம் வழங்கப்பட்ட ஆதரவை மேலும் உறுதிப்படுத்துவதே இந்த விஜயத்தின் முக்கிய நோக்கமாக அமைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பருத்தித்துறையில் லஞ்சிட் பாவனை முற்றாக தடை செய்யப்பட உள்ளதாக பருத்தித்துறை நகரசபை அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் வரும் ஜனவரி முதலாம் திகதி முதல் இந்நடவடிக்கை நடைமுறைக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன் அடிப்படையில் வரும் ஜனவரி முதலாம் திகதி முதல் இந்நடவடிக்கை நடைமுறைக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபை பொது சுகாதார பரிசோதகர் தினேஷ் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் உணவகங்கள் மற்றும் உணவு கையாளும் நிலையங்களில் உள்ளக பயன்பாடு மற்றும் உணவு பொதியிடல் உள்ளிட்ட எந்த செயற்பாடுகளின் போதும் லஞ்சிட் பயன்படுத்த முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு செயற்படுபவர்கள் மீது நீதிமன்றத்தினூடாக நேரடியாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்வதுடன் அதனை மீறி செயற்படும் வியாபார நிலையங்களின் வியாபார உரிமம் நகரபிதாவுக்கு உள்ள அதிகாரத்தின் கீழ் இடைநிறுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். லஞ்சிட் பாவனைக்கு மாற்றீடாக உள்ளக பயன்பாட்டில் வாழை இலை, தாமரை இலை மற்றும் தேக்கமிலை போன்றவற்றையும் உணவு பொதியிடலின் போது ஈய பேப்பர் மற்றும் உணவு பொதியிடலுக்காக அனுமதிக்கப்பட்ட கொள்கலன்களை பயன்படுத்துமாறு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. அத்தோடு பருத்தித்துறை நகரசபை எல்லைக்குட்பட்ட உணவகங்களின் பயன்பாட்டிற்கு கொள்வனவு செய்யப்படும் இறைச்சி வகைகளை நகரசபைக்கு உட்பட்ட இறைச்சி கடைகளில் இருந்தே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்போது கலால் செய்யப்பட்ட இறைச்சிகளை நகர சபைக்கு வெளியே இருந்துதான் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருப்பதாக முஸ்லிம் உணவக தரப்பினால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் அதிகாரத்திற்குட்பட்ட கொழும்பு மாநகர சபையின் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்திற்கான கொழும்பு மாநகர சபையின் வாக்கெடுப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றது. குறித்த வாக்கெடுப்பில் வரவு செலவு திட்டத்திற்கு எதிராக அறுபது வாக்குகளும் ஆதரவாக ஐம்பத்தி ஏழு வாக்குகளும் வழங்கப்பட்டுள்ளன. ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி தோற்கடிக்கப்பட்டு எதிரணி வெற்றி பெற்றுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றது. வணக்கம்.